ஐயோ கடவுளே, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். இல்லைன்னா இவ பிச்சு பண்ணட்டா விட்டுருப்பாள பண்ணட்டா. அடடா அடடா, பெரிய கோடீஸ்வரா இருக்கிறாளா நம்ம மருமவ. இன்ன வரைக்கும் ஒரு ஆடம்பரம் இல்லை பாரு. நானும் என்ன கேள்வி கேட்டேன், ஒரு ரூபாய்க்கு வக்கு இல்லாத குடும்பம் உன் குடும்பம்லாம் கேட்டான். என்னம்மா எப்படிம்மா பணம் வந்துடுன்னு தெரியலையே. அதையும் நான் கேட்போமா? கேட்டோம்னா நெசமாலும் நீங்கள் அப்போ சும்மா நடிச்சிங்களான்னு கேட்பாள. இல்லை இல்லை, கேட்டு தான் பார்ப்போம். எப்படி இவளுக்கு இவ்வளோ பணம் காசு இவ்வளோ குடும்பத்துக்கு வந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாட்டனா விட்டுக்கிட்டு வந்தோம். ஏட்டியா ஏன் பஞ்சம் வரணும் என்னடி, நான் சும்மா கேட்டோன்னு நான் வந்து ட்ராமாக்காக கேட்டோம். அதுக்கு நீனுமா போய் சொல்லுவேன் உன் கூட என் கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு சிரிப்பை வந்து போச்சுட்டி. நெசமாலுன்னா உங்கள் வீட்டில் கோடி கணக்கில் பணம் இருக்காடி, சொட்டு இருக்கா? அட என்னத்தை இப்படி பேசுறீங்களே? எனக்கு கல்யாணம் நடக்கும்போது தானே எங்கள் வீட்டில் மொத்தத்தையும் சேர்த்து பிடிச்சி தானே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பைபாஸ் ரோடு போட வரோம் போட வரேன்னு போட்டு எங்கள் வீட்டு ஏக்கர் கணக்கில் வயல் கிடக்க அந்த வயலெல்லாம் வயலுக்கு நடுவில் ரோடு வந்துச்சு தெரியுமா தெரியாதா? அப்போ அந்தாண்டி இந்தாண்டி கிடக்கிற இடமெல்லாம் எங்களுக்கு தான். அதெல்லாம் இப்போ கோடி கணக்கில் போகுதத்த. ஒரு செண்டு ஒரு செண்டே கோடி கணக்குன்னா பார்த்துக்குங்களேன். சும்மாவை சொல்கிறோம். என்னமோ நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்தேன், அவங்களுக்கு கோடி கோடி கோடியாக கொட்டி கிடக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 100 150 கோடிக்கு தேரும் அத்தை. என்ன பண்ணுறது, அத்தனை கோடி இருந்து நமக்கு என்ன? என் புள்ளிகளுக்கு எப்போ நான் மாப்பிள்ளை பார்த்து தாலி கட்டி வைக்கிறேன்னா அப்போதான் அவங்க செய்முறையை செய்வாங்க. என்னத்தை கண்டோம். அடியா என்னடி சம்மந்தி விட்டியோ, ஏன் சம்மந்தியை போய் இம்மா வச்சு பேசுற? உனக்கு அப்பா அம்மாவே இருக்கட்டுமே. என்னடி அதுக்குன்னு இப்படி சலிச்சுக்கிறிய? நாளைக்கு என் விட்டு பேட்டிகளுக்கு கல்யாணம் வச்சா அவங்க நாடி முறை கணக்கில் ஒன்று செய்ய போகிறாங்க. என்னமோ செய்யாத ஆளுவ மாதிரி தானே நீ பயந்துக்கிற. அட்டி அப்படிலாம் நீ பயப்படாத, நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலையே படக்கூடாது. நம்ம கீட்டா இருக்கிறாள் கீட்டா, அவள் கல்யாணத்தை நல்லா தடபுடலாக பண்ணுவோம் பாரு, அப்போ பாட்டுக்குவான். எதுவாக இருந்தாலும் இவ கிடக்கிறா பீட்டை சிரிக்கி இந்த சொல்லி இருக்கிறா அவர் சொல்லி என்னமோ ஒரு 10 கோடி செய்கிறாங்களாம். அதுக்குன்னு என்னமோ களைய தரையிலையும் காலை வானத்துலையும் வச்சுக்கிட்டு நடக்கிறாட்டி. அதுக்கு மேலே அவள் மாமியா காட்சி எனக்கு சிரிப்பு அவங்கள பட்டுக்க. என்னடி இது இந்த காசுக்கு இவ்வளோ இம்மா ஆட்டம் போடுறாளோலன்னுட்டு தான் சரி நம்ம ஒரு ட்ராமா போட்டு பார்ப்போம். இந்த பஞ்சவர்ணம் என்னதான் பண்ணுறா, அத்தை இந்த இத்தனை நாள் நம்மக்கிட்ட நடிச்சுக்கிட்டா இருந்திருக்காங்களோ அப்படின்லாம் நினைப்பாளா, என்ன ஏழுன்னு தெரிஞ்சுக்குவோம், நமக்கும் நடிக்கிற ஆசை இருக்க, இந்த நடிப்பை இதுலே ஆரம்பிக்குவோம் அப்படின்னு தான் போட்டான் நடிப்பு. நீ அதுக்கு மேலே பயந்து அலண்டு போட்டியாட்டி. நல்ல நல்லா நடிக்கிறோம். ஏண்டி நானும் சினிமாவில் கூடிய சீக்கிரம் நடிக்க போகிறேன் டி. சரி அத்தை, எனக்கு தலையை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு படுக்க போகிறேன். உங்களுக்கு டீ வேணுமா அத்தை? இல்லை வெளில எங்கேயும் போறீங்களா? அடையோ ஐயோ பாருங்கள ஏட்டியா, எனக்கு என்னட்டி உள்ள வேலை, நான் கிளம்புறோம். எனக்கு கை காலெல்லாம் விட்டு போகுது. அதுவும் இல்லாத இன்னைக்கு அவன் யாரும் முரளி வீட்டுக்கு போகணும்னு நான் காலையிலேயே திட்டம் போட்டு வச்சுருந்தான். என்னன்னு போய் ஒரு எட்டு பாட்டுக்கிட்டு வாரேன். என்ன நீ நைட்டுக்கு நல்ல நண்டு பிடிச்சி இந்த வயல் நண்டு தான் பிடிச்சிட்டு வந்துட்டு தெருவில் விற்கிறாள்வோல. அதில் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி நண்டை போட்டு குழம்பு போய் பூண்டு மிளகு சீரகத்தை அரைச்சி ஊற்றி என்ன நண்டு குழம்பு வச்சுட்டு நல்லா நண்டை இடித்து ரசம் வச்சுட்டு 4 நண்டை வறுத்து விடுமா, வறுத்து விடு, சோத்தை வடிச்சு வை, நான் வாரேன். என்னமோ என்னமோ எனக்கு எத்தனை ஒரு மரும வந்தாலும் இவ நீ உரட்டி மட்டும் தாண்டி எனக்கு சமம். என்னமோ உன் கையால் சாப்பிட்றது தான் என் பிள்ளைவ கையால் சாப்பிட்ற மாரி இருக்குது. நானும் போகிறேனே இந்த முரளி வீட்டில் சோறா திம்பன்னு நினைக்கிற. ஐயோ சாமி, அதுவும் அவள் என்ன சுத்த மட்டத்தில் இருக்கிறாளோ நமக்கெல்லாம் தெரியாது. இன்ன வரைக்கும் நான் போகிற வாரம் ஒரு டம்ளர் டீ கூட குடிக்க மாட்டேன் நானும் அவள் சுட்டத்தில். சரி சரி நீ போய் செய்ய வேலை உள்ள, நான் போய் என்னன்னு பார்த்துக்கிட்டு வாரேன். சரிங்க அத்தா. சரி சரி. ஆமாம், நேற்று தான் வந்துச்சு. இந்த வாசலுக்கிட்டே தான் நண்டு ஒரு அம்மா பிடிச்சிக்கிட்டு வந்து இந்தாம்மா எல்லாத்தையும் எடுத்துக்கம்மா, 50 ரூபா கொடுமா 50 ரூபா கொடுமானுச்சு. நேற்று விட்டுவிட்டா. நேற்று நீ சொல்லலாம்ல, என்ன அத்தை நீங்கள் எப்படி பண்ணிவிட்டீங்களா? இன்னைக்கு வருதா என்னன்னு தெரியலையே. நேற்று தான் செவ்வாய்க்கிழமை, யாரும் வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் வாங்குவாங்களே புதன்கிழமை. என்ன பண்ணுறது? சரி கொடுக்குறதும் கொடுக்கட்டும். நம்ம கொடுத்தா யார் வாங்கினாலும் இன்னைக்கு அடிச்சு பிடிச்சி சண்டை போட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். சரி நான் வாங்கி வச்சு எல்லாம் செஞ்சு வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. போகிற நீங்கள் அந்த குட்டிக்கு ஏதாவது தீனி வாங்கிட்டு போங்க அத்தை. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. என்கிட்ட அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டா மனோ. என்ன தெரியுமா சொன்னா போன வழிக்கு, இங்க பாருங்கக்கா, நாத்தனாலோ இன்ன வரைக்கும் நான் என் ஊட தேடி என் பிள்ளைகளுக்கு ஒரு துணிமணி வாங்கி கொடுத்ததில்ல, ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுத்ததில்ல. நீங்கள் தான் அடிக்கடி வரீங்க, தீனி வாங்கிட்டு பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வரீங்க. ஏன் நம்ம அத்தை கூட ஒன்று கூட வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டா அத்தை. இங்கே போகும்போது அவளுக்கு இந்த சிக்கன் பிடிக்குமா, அந்த சிக்கனை வாங்கிக்கிட்டு ஒரு மீன் பண்ணு ஒன்று வாங்கிக்கிட்டு போங்க அத்தை. ஒரு ஆள் பாட்டுக்கோ. என்னமோ போன வழிக்கு நானும் இந்த பங்கசமும் போனட்டி வாங்கிட்ட சொன்னவ என்னன்னு தெரியலை. போய் உள்ள நுழையில பாட்டுக்கோ. நூறே இப்போ உன் அப்பா அத்தா வந்தாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? சோறு குழம்பு வச்சு நல்லா தலவாழைல போட்டு நல்லா சோறு போட்டு கொடுத்து அனுப்புவியா அனுப்ப மாட்டியா? அதே நேரத்தில் நானும் சாப்பிடலன்னா நீ என்னடி பண்ணுவ சொல்லு பார்ப்போம். அட என்ன பண்ணுவேன், 3 2 இலை போட்டிருக்கேன், 3 இலையா போட்டு உங்களுக்கும் பரிமாறுவேன் பசிக்குதுன்னா. இதுல என்ன இருக்கு கேள்வி, என்ன வரை கேட்குறீங்களே? இதை கூட நான் செய்ய மாட்டேன். அந்த போக்கட்டவ என்ன பண்ண தெரியுமாட்டி? ஒரு மாமியாரி வந்துருக்குறா, அவ சகோதரி ஃப்ரெண்டுக்கு வந்துருக்குறா. இம்மா தூரம் வந்து நம்மளை பார்க்க வந்துருக்குறாள்னு ஒரு சூடு சொரணம் இல்லை. அவள் அப்பா ஆட்டாளுக்கு தட்டு நிறையா சோட்டை போட்டு வச்சு டின்னுங்க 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 அழுத்துறாட்டி. இந்த பையன் அடக்காம பாரு, அவன் இந்த பழா போன வயிற்றில் பிறந்த பையன் என் மாவன். இந்த சின்னவன் என்னமோ சரக்கு பாட்டில் பொறுக்கிட்டு அதை எடுத்து வந்து ஊட்டி கொடுக்குறான்ட்டி மாமனாருக்கு. இது என்ன குடும்பம்னு எனக்கு தெரியலம்மா சாய. ஆ போகிறோம் அந்த தெருவில் எகிட்ட வீட்டுக்காரி சொல்கிறா. இது அப்பா இந்த முரளி மாரி ஊர் உலகத்தில் மாப்பிள்ளையே கிடைக்காது பாரு. வார வாரமும் அவள் மாமனார் வீட்டை எப்படி பாட்டுக்குறா பாரு அந்த பையன். இந்த பொண்ணு சரியான ஆள். என்னைக்காவது அவள் மாமியார் வீட்டிலேருந்து யார் வந்தாலும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறா, நம்மக்கிட்ட வந்து குறை குறையா கொட்டுறா. பாட்டுக்கு இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல பிள்ளைய பிறந்து நல்ல புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழ வைக்கிடுவோம் பொட்டை பிள்ளையோட. இவன் எப்படி போய் அடிக்கிறா பாரு அந்த குடும்பத்துன்னு. என் வாரம் என் காடு கூட பேசுகிறாள் ஓட்டி. உனக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காடா சொல்லு பார்ப்போம். என்னத்த சொல்கிறீங்க? ஐயய்யா, சாப்பிட்றது சாப்பிட்டோம், அதுக்கு என்ன அவங்க வீட்டில் வாரம் வாரம் சோறு ஆக்காமலே இங்கே வராங்க? இது என்னத்த பொழப்பு? ஐயய்யா, எனக்கு ஒன்றும் விளங்கலையே. சரி அப்படிதான் வந்து சாப்பிட்றவங்க ஃபர்ஸ்ட் சம்மந்திக்கு சாப்பாடு போட்டுட்டி அப்படின்னு பொண்ணுக்கிட்ட சொல்லாதையா ஒழுங்கா ஒண்டிமா தின்னாங்க. இது என்னடி கொடுமையா இருக்கு?
ஐயய்ய, என்னத்த நல்லவன் நல்லவன் தானே நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அவகிட்ட. இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாளே, எனக்கு ஒன்றுமே விளங்கலத்த. தெரிஞ்சதுன்னா சத்தியமாக நான் சொல்லியாவது வச்சிருப்பேன். இந்த மாதிரிலாம் பண்ணாதட்டி, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுட்டி. அவங்க நம்மள்ட்டலாம் இருக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்னு நீ நினைக்கிற? நல்ல சாப்பாடும் தூக்கம் தட்டி வேற என்ன கேட்க போகிறாங்க? எவ்வளவு தான் காசு வேணும் இருந்தாலும் அது தின்னவா போகிறாங்க? அப்படிலாம் நல்லா புத்தி மாதிரி சொல்லிருப்பேனே. என்னத்த இப்போ போய் சொல்கிறீங்க? நடந்து ஒரு வாரம் ஆகுது போல இருக்கு. அவளும் ஒன்றும் சொல்லலையே போன கூட போட்டு. அதானே நான் சொல்கிறேன் பாருங்க, இடையில ஒரு 4 வருஷம் பேசாமல் கடந்துட்டு அன்னைக்கு திருதுப்புன்னு வந்து என்னமோ பேச்சு பேசுன்னு பேசிட்டு கிடந்தாங்க பார்த்தீங்களா என்கிட்ட. அதை மாதிரி ஆள் தான் அவளும். நம்ம என்னத்தை கண்டுக்கிட்டோம். பாட்டுக்கோ, உனக்கு இருக்கிற அறிவு புத்தி ஒரு அடக்கம் ஒரு குடும்ப பொறுப்பு ஒரட்டுக்கு இருக்காட்டி இந்த வீட்டில் வாக்கப்பட்டு வந்தவ. என்னமோ நான் எப்போ பாரு இந்த பெரிய மருமகளெல்லாம் தூக்கி தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடந்தோம். இன்ன வரைக்கும் எனக்கோ உன் நாட்டினார்களுக்கோ நாட்டினாரோ அதிகம் பேச்சு பேசுகிறாளோ ஒன்று அப்பயும் அவளுக்கு செய்யறத செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிற நீனும். இன்ன வரைக்கும் அவன் இந்த வீட்டில் கட்டிக்கிட்டு வந்தால என் கையால் ஒரு டீயும் வாங்கி குடிக்க மாட்டா டீ அவ அவளுக்கு இருக்கிற பவுசுக்கு. இன்னமும் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அங்கே அங்கேயும் போய் பார்த்தாதான் தெரியும். நீ இப்போ கூட எடுத்துக்கியா? என்னமோ நீ ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாத வக்கட்டவன் தானே நான் நினச்சேன் அப்படின்னு சொன்னது. ஆனால் கடைசியில் பாரு கடவுள் ஒன்று எங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறாருன்னு. அந்த மாதிரி கடவுள் எப்போ யாரை என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. என்னமோ எப்போ இன்னைக்கு என்னைய அந்த மனு அப்படி புலம்ப வச்சுப்புட்டா. அன்னைக்கு போய் அப்படி மொக்க கட்டு வந்தோம் தெரியுமா? நான் அந்த பங்கஜம் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் கொடுக்க மாட்டான் நான் டீயாவா. வயிறு ஏறிடுச்சு, பெற்ற வயிறு ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள. சரி நீ உள்ளே போய் டீயை போட்டு குடிச்சிட்டு பாடு. நைட்டுக்கு வாரம் இந்த நண்டுல என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு சட்டம் தலை வலிக்குது, சளி பிடிச்சிக்கிட்டு ஒரே இரும்பு. ஐயோ கடவுளே. சரி வாரம் உள்ளே போட்டு. என்ன இந்த மனு இப்படி பண்ணியிருக்கிறாளே பாவம். இந்த அத்தையும் ஒரு டம்ளர் தண்ணி தான் கொடுத்தா என்ன அவளுக்கு கேடு? சே ஐயோ ஐயோ, அப்போ நம்மளும் ஒன்றும் சொல்லக்கூடாது அவளை. அந்த அளவுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் நஞ்ச சித்திரவதையாக படித்து வச்சாங்க. நம்மளையும் தானே அம்மா சித்திரவதை படித்து வச்சாங்க. இப்போ தானே என்னமோ தெரிஞ்சிருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் சொல்லி சப்போர்ட்லாம் இவங்க யாரும் நல்லவங்க கிடையாது. இவங்களும் சரியில்லை அவங்களும் சரியில்லை. நம்ம என்ன நாட்டமை பட்டம் பட்டிக்கு பண்ணிக்கிட்டு நம்ம இடையில எல்லாருக்கும் பகையாளியாக மாறுறதுக்கு நமக்கு தேவையாது. நம்ம வயசு பொண்ணை வச்சுக்கிறோம். நாளைக்கு கல்யாணம் காட்சின்னா நாலு கும்பம் நமக்கு வரணும். எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டு இந்த பொம்பளை ஆட்டம். அப்புறம் வீட்டில் ஒரு நாதி வந்து நிற்காத, உன் நாதி எத்தவ நாதி எத்தவ நாளைக்கு அம்மா அவளை பிடிச்சி கேப்பா அவ மாமியா. இது தேவையா நமக்கு? தூங்கலாம்னு பார்த்தா எங்கேயே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. சரி, இதுக்கு தான் எனக்கு பொழுதுபோக்கில் வீட்டில் படுத்தாலே தூக்கம் வராது. இந்த சுள்ளி வீட்டிலேருந்து போனே வரலன்னா செத்த நேரம் இன்னும் செத்த நேரம் உட்காந்து கதை அரட்டை அடிச்சுக்கிட்டு வந்திருக்கலாம். அவளுக்கு என்னமோ திடீர்னு போனை வந்து பட்டீர்னு ஓடிவிட்டா. சரி இருக்கட்டும். நல்ல சக்கால்ட்டி அருளாண்டா. இங்கே நிற்கிற மரம் பழுப்பு கொட்டுற மரத்தை அறுத்து கிடச்சணும். அவள் வீட்டில் இருக்கிற மரம் என் வீட்டில் வந்து குப்பை கொட்டுற. நல்ல மருமகள் இருக்கிற ஆள் ஒன்றாளுவோ, நாலு மவளுவோ இருக்கிறன்றாளுவோ, எங்கேயாவது இது அடுக்குமா? என் வீட்டு வாசலில் ஒரு புள்ள குட்டி கிடையாது. ஒரு கழுதாசி போட, ஒரு துண்டுட்டு சவுட்டாலு போட, ஒன்று ஒரு வேலை கிடையாது எனக்கு. இந்த வாசல் கூட்ட பொழுது வரைக்கும் கூட்டி கூட்டி எனக்கு இடுப்பு ஒடிஞ்சு போட மாட்டேக்கு. ஒடிஞ்சு நல்லா துண்ணு துண்ணுட்டு பலாப்பற்ற பண்ணி கணக்கில் உள்ள படுக்கிற ஆளுவோ எந்திரிச்சே வரமாட்டேங்கிற ஆளுவோ அந்த மாதிரி இருக்கிற ஆளுவோ இவ்வளோ வைக்கிற மரத்துக்கு நான் வந்து கூட்டி தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதை கேட்க யாரும் இல்லையா? அட கடவுளை கடவுளை, நான் எங்கே போய் சொல்லுவேன்னு தெரியலையே. அட என்ன இது? என்ன எகுத்த வீட்டுக்காரங்க பேசுகிற மாதிரி தெரியுது. எகுத்த வீட்டுக்காரங்களா இல்லை பக்கத்து வீட்டு மாமியா என்னன்னு ஒன்றும் விளங்கலையே. என்ன செத்த நேரம் பகல் பொழுதுல தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க. நல்லாவே கண்ணீர் கண்ணீர் கேட்குது. கேட்குற கேள்வி என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே. யார் அது கத்துறது? மதிய நேரத்தில் மணி நல்ல சரியான நேரம் வெயிலாச்சே. 1 மணி இருக்கும், 1:30 மணி இருக்கும். 1:30 மணிக்கெல்லாம் தூங்காத கொள்ளாத வீட்டில் அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்குனே சண்டை எப்படி இருக்கலாம்னே நினைக்கிறாங்க இந்த தெருவில். என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியல. போ. செத்த படுத்து எந்திரிக்கலான்னு பார்த்தா பெரிய இம்சை கட்டி அடிக்குது. யாரா இருக்கும் ஒன்றும் விளங்கலையே. சரி வெளியில தான் போய் பார்ப்போம். வெளியில் போவா. எவ மரம் வச்சு நடக்கிறதுக்கு, எவ மரம் வச்சு வரவு ஒடிச்சு அடுப்பில் சமைக்கிறதுக்கு, எவ பீரா கட்டில் மெத்த செஞ்சு படுத்துக்கிறதுக்கு, நாங்கள் இப்போ வர வேண்டியதாக இருக்குது. என் சக்கால்ட்டி ஆறுவோ. எப்பா வாரம் இதே தொல்லையாக போச்சு இந்த வெய்ய நாள். ஆனால் அப்படியெல்லாம் காஞ்சி சருகா என் வீட்டு வாசலில் நான் கிடக்கணும். மோடு கட்டி மரம் வளர்க்குற சக்கால்ட்டி யாரோ ஒழுங்காக வாசலை கூட்டுவோம், இல்லை வெய்ய நாளில் இந்த மரத்தை வெட்டி போடுவோம். இன்னும் ஒரு சூடு சொரணம் இல்லை, எல்லாத்துக்கும் நாங்களே செய்யணும். இது தேவையா எங்களுக்கு? இது எப்போ பாரு இது எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. சரியான பொம்பளைவளாக இருந்தால் இந்த மரத்தை வச்ச சக்காலத்தி சிரிக்கும் அவ்வளவோ, வெளியில் வந்து பதில் சொல்லுவாளுவோ, நல்லா துண்டுட்டு நல்லா பண்ணி திங்கிற மாதிரி தின்னுபிட்டு உள்ளார கவுண்ட் அடிச்சு திங்க கிடக்கறது. ஏற்கனவே ஒன்றரை ஜானம் இருந்துக்கிட்டு நல்லா வெட்டி போட்டால் 16 ஊருக்கு கறிட்டு இருக்கும் இருக்கு. அந்த மாதிரி இருந்துக்கிட்டு என்னமோ எந்திரிக்க முடியாத அசைறாள் போல மாமியார் மருமவளும். மாமியார் இருக்கிறா பாரு, ஐயோ ஊரையே வெட்டு, ஐயோ ஒலையில ஒட்டுக்குவா, அந்த மாதிரி கடப்பாடு கொண்டவா. என் வீட்டில் இம்மா குப்பை கிடக்குறா, இப்படி போகிறா அப்படி வரா இப்படி வராளுவோ. மருமவளும் மாமியாரும் அவ வீட்டு வாசலில் கிடக்கு. அந்த சிரிக்கிக்கும் நமக்கு சண்டையாச்சு, நம்ம இதை கூட்டி வாரி கொட்டுவோம்னு இருக்கா. நல்ல ஒரு சென்மமாக இருந்தா இந்த மாதிரி பண்ணலாமா? எவ்வளோ வாங்கலாட்டி கட்டுறனே கொஞ்சம் கூட காலில் உடுவுலையோ டக்கரான வச்சு அடைச்சிக்கிறாளோ காலில். இவ்வளோ எப்படி பண்ணுறா நியாயமாக இருந்தால் எகிட்ட வீட்டுக்கார சிரிக்கி எப்படி பண்ணுறா பாரு. நல்லா பெரிய மரமாக நட்டு வச்சுக்கிறா என் வீட்டு வாசலில். எங்கே இவ்வளோக்குள்ள ஒரு கேடு வேலைக்கு கிளம்பி போயிடுறாளுவோ. இவ்வளோ காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளோ வீட்டை நான் சுத்தம் பண்ணி வைக்கணுமோ? தலையெழுத்து நமக்கு தலையெழுத்து தலையெழுத்து. ஏன்னா எங்கே நான் போய் சொல்லுவனோ தெரியல. ஒரு வார்த்தை சொல்லி இந்த ஊரில் சண்டை வாங்க வேணான்றாளுவோ, அது பண்ணா இது பண்ணான்றாளுவோ. அப்போது எப்படிலாம் நாங்களாம் பிழைக்கிறது? எங்கள் வீட்டில் ஏன் வந்து குப்பை உழுவுது? அப்படிப்பட்டவ ஒரு ரோஷமாக பேசுகிறாளுவோ, இந்த பக்கம் திரும்புறான்றாளுவோ, இந்த பக்கம் பேசுகிறாளுவோன்றாளுவோ, சாடையில் பேசுகிறன்றாளுவோ, எல்லாம் சொல்கிறவளோ. எதுக்கு ரோஷம் உள்ளவ? எதுக்கு அவன் மரத்தை வெட்டி போடவன்றா? வெட்டி வெட்டி அடுப்பில் வைக்க அந்த மரத்தை வச்சுக்கிட்டு ஊரா விட்டுல இம்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இம்மா சண்டை வாங்கிக்கிட்டு நம்மளை போட்டு தாக்கா இருக்கிறாளுல. ஐயோ என்ன அத்தை இப்படி சண்டை வாங்கிட்டு கிடக்குறீங்களே? யார் என்ன சொன்னது உங்களை? என்ன நேராக பார்த்து இப்படியே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே? யாரையும் காணும், நீங்கள் பட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன என்ன ஆச்சு அத்தை? என்ன விளக்கமாறுங்க கையமா நின்றுக்கிட்டு இருக்கீங்களே? என்ன விஷயம்?
பொண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலாம் 1 மணிக்கு டாப்பா. அந்த கடையெல்லாம் இருக்குது. ஏட்டியா இங்கே வாருங்க டீ, நீயும் அத்தையும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குறீங்க? என்ன பார்க்காதன்றீங்க, சன்னலை திறந்து வைக்காதன்றீங்க, இந்த பக்கம் வந்து உட்காந்து யாரும் பேசினாங்கன்னா கதையை ஒட்டு கேட்காதீங்கன்றீங்க. எம்மா கதை பேசுறீங்க அத்தையும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு என்ன நாடகம் ஆடுறீங்களா? டீ நாடகம். உங்கள் வீட்டில் மரத்தை வச்சு நட்டாலும் நட்டிங்க, இங்கே வந்து கிடக்கு குப்பை. சூடு சொரண ஒரு நல்ல ரத்தம் ஓடலை உங்களுக்குலாம். ம் ஏட்டி என் வீட்டில் வந்து கிடக்கிற குப்பை, என் வீட்டில் எத்தனை மரம் நட்டு வச்சுக்கிறேன் பாரு வந்து என் தோட்டத்தை. இந்த குப்பையை வாரி கொண்டு போய் கரெக்டாக என் வீட்டு அது என்ன வாசலில் கிடக்குது, அப்படி முட்டு கட்டி வச்சுருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லாட்டி இந்த தெருவில் நீங்கள் மட்டும் வாழும், நாங்கள் வாழவே கூடாதா உங்களுக்கு? எங்கே உன் மாமியாக்காரையை கூப்பிடு முதல்ல. வாங்கிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு வேலையே கிடையாது பட்டுக்க. ஐயோ என்ன அத்தை இப்படி பேசுறீங்க? சாதாரண குப்பை கிடக்கிறதுக்கு என்ன இப்படி கேவலமா பேசுறீங்க? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? குப்பையை வாரனா வார போகிறோம். எங்கள் வீட்டு மரத்து குப்பை கிடக்குதுன்னா எங்கள் வீட்டு மரம் மட்டுமா இங்கே இருக்குது? ஒரே மரம் ரெண்டு வீட்டில் இருக்குது. எதுத்த வீட்டுக்காரங்களை கேட்கறது? எங்களை மட்டும் கேட்குறீங்க? அங்கே உள்ள குப்பை நேராக உங்கள் வீட்டு வாசலில் விழுவும். எங்கள் வீட்டு குப்பை காற்றுல தான் அடிச்சுட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து நிற்கும். என்ன இதுக்கு போய் இப்படி அசிங்க அசிங்கம் பேசுறீங்களே? இந்த நேரம் பார்த்து எங்கள் அத்தை இல்லை இருந்ததுன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேற. என்ன சொன்ன? உன் மாமியாக்காரி வந்து என்ன வந்து கிழிச்சிருவாள கிழிச்சு. ஏய் இங்கே பாருட்டி, உன்னு போனால் போகணும் விட்றேன் பட்டுக்கா. என்ன வீடு மாமியாருக்கு நான் பயப்படுறேன்னா என்ன மாமியாரை கூப்பிட்டாலும் சரிப்பட்டு வருன்றா. இங்கே பாருட்டி கிழிச்சு உப்பு வச்சு சுட்டு போடுவோம் சுட்டு. என்னம்மா உன் கடையில் என் கிட்ட பேசக்கூடாது. போய் உன் மாமியார் எவ்வளோ நாள் கூப்பிட்டு வாடி இன்னைக்கு. என்ன அநியாயம்டா இது? இந்த தெருவில் நாங்கள் வீடுல நாங்களாம் வச்சுக்கிட்டு இல்லையே, நாங்களாம் வாசல் கூப்பிட்டு இல்லை, நாங்களாம் வாசலை சுத்தமாக வச்சுக்கிட்டு இல்லையே. சுத்தம் சுத்தம் நான் உன் மாமியாக்காரி இப்போ உன் வீட்டு குப்பைலாம் என் வீட்டில் வந்து மோடு கட்டி நிற்கிது. என்னடா இது சரிப்பட்டு வராது. நம்ம அத்தைக்கு போன போட்டு சீக்கிரம் வர சொல்லுவோம். எங்கே இப்போ தானே கிளம்புனாங்க. வரட்டும் வரட்டும், வந்தால் இந்த பொம்பளை போட்டு இழுத்து போட்டு விளாசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எம்மா திமிரு கொண்டு பேசுது பாரு. குப்பை கிடக்குது வாரடினா வார போகிறோம். என்னமா அதுக்குன்னு ஓவரா பேசிக்கிட்டு நம்மளை போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு. எப்போ பாரு இதுகிட்ட ஒரு நிம்மதி இல்லாத போச்சு. இதுக்கு பக்கத்து வீடா இருந்துட்டு பெரிய தொல்லையா இருக்க.